எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை நடக்குது, அதை பற்றி கேட்க மாட்டேங்கிறீங்க. எங்கு பார்த்தாலும் வந்து க அதாவது கஞ்சா விற்குது, அபின் விற்குது, கொக்கரையன் விற்குது. எங்கள் தம்பி பள்ளி படிக்கிற தம்பி பாக்கெட்டில் வச்சுக்கிறான், அதை பற்றி கேட்க மாட்டேங்கிறீங்க. தம்பி விஜய் கட்சிக்கு வந்துட்டாரு, நாளைக்கு முதலமைச்சர் சொல்கிறாரு. இதெல்லாம் என்ன தம்பி? போராடணும் தம்பி, அப்புறம் போராட்ட காலத்தில் வெற்றி பெறணும். எங்கள் தம்பியை முதல்ல ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அந்த பொதுக்கூட்டத்தில் எங்கள் தம்பி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன செய்ய இருக்கிறார்னு விளக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசலாம்.
நாம் தமிழர் கட்சிக்காரெல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணைஞ்சிருக்கதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. எப்படி எப்படி நான் பாக்குறீங்க?
அதை என்ன பார்க்குறது? அது நடக்கும், அதெல்லாம் நடக்கும். இப்போ நான் வந்து திமுகவிலிருந்து நான் நாம் தமிழ் கட்சி வந்தவன். நான் திமுகவில் இருந்தேன், அப்புறம் தேமுதிகவில் இருந்தேன், எல்லாம் மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தேன். திராவிடம் தீது, நம்ம நன்மை பயக்கலை. ஐம்பது ஆண்டு காலம் நான் வந்து இருக்கிற அரசியலில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் பணியாற்றிட்டேன். இந்த இருபத்தைந்து ஆண்டு காலத்தில் இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் திராவிடம் ஒன்றும் செய்யலை. அதனால் வந்தேன். இன்னும் ஒன்று, ஆமாம், நான் ஒரு பயம் மிரட்ட முடியாது.
திமுக இருந்து வந்திருந்தீங்க, உங்களை ஏதாவது மிரட்டி இருக்காங்களா கூப்பிட்டு?
உண்மையும் நேர்மையுமா நின்னால் நான், அதனால் எவனும் மிரட்ட மாட்டான். இப்போ வேல்முருகன்ட்ட போகிறாங்க. ஆனால் வேல்முருகன் எங்கே இருக்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். நான் அதை வந்து தெளிவாக சொல்லிடுறேன். தமிழ் தேசிய அரசியலில் எங்களோட உயிருக்கு உயிராக தோளோடு தோள் நின்று போராடினாங்க. அவங்கள நான் குறை சொல்ல. ஆனால் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தமிழ் தேசிய அரசியல் இருக்கிறாரா, தமிழ் தேசிய அரசியல் இருந்து கொண்டு திராவிடத்திலே தன்னை இணைத்து கொண்டிருக்கிறாரான்னு எல்லாம் புரிஞ்சுக்கணும். போனவங்க தமிழ், அதாவது தம்பி ஒரு வயிற்றுல பிறந்த பிள்ளைங்களுக்கு நாளைக்கு பத்து வயசு ஆகிடுன்னா பங்காளிங்கிறான், சொத்து கேட்குறான். நம்மெல்லாம் வெவ்வேறு வயிற்றுல இருந்து பிறந்து வந்து ஒரு லட்சியத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக நிற்கிறோம். இதில் வரும் நின்று தான் தன்னினை பகையினால தான் நம்ம அழிஞ்சும். அதாவது இலங்கையில் வந்து ஈழத்தில் நம்ம வந்து வெற்றி பெறாத காரணம் தன்னின பகை, நமக்குள்ளேயே பகை இருந்தனால தான் அங்கே வந்து வெற்றி பெற முடியல. இது இல்லைன்னா நம்ம வெற்றி பெற என்னைக்கோ வந்து நம்ம வந்து ஆளாயிருப்போம், தெரியுங்களா? ஜெய் அதாவது வெற்றி பெற்றிருப்போம். அது இல்லாமல் இருந்து இப்போ தம்பிங்க வந்து இங்கே இருந்தாங்க, அண்ணனுங்கெல்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு வேல்முருகன் வேணும்னு போகிறாங்க, வாழ்த்துக்கள். ஆனால் தம்பி அருள்நிதி வந்துட்டார், இன்னைக்கு அதியமான் வந்துட்டார். அதுபோல தம்பிகளும் ஒரு நேரத்தில் இங்கே வருவாங்க நம்புகிற. என்னோடு தோளோடு தோள் நின்று களத்தில் ப பத்தாண்டு காலம் போராடிய அண்ணன்கள் இங்கே வருவாங்க தம்பி. அதனால் வந்து போகிறத பற்றிலாம் கவலைப்படாதீங்க. வேல்முருகன் நம்ம அண்ணன் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் எதற்காக போராடுகிறோம், எதன் பொருட்டு போராடுகிறோம், ஏன் வந்து திராவிடத்தை எழுத்து தமிழக வாழ்வுரிமை ஆரம்பித்தோம், ஏன் நாம் தமிழ் கட்சி ஆரம்பித்தோம், ஏன் தமிழ் தேசிய கட்சிகளை இந்த மண்ணிலே கொண்டு வந்தோம் என்பதை ஒவ்வொரு வாரம் நினைச்சுன்னா யாரும் எங்கேயும் போக மாட்டாங்க, களமாடுவாங்க.
விஜய் வந்துட்டாரு, இனி நாம் தமிழர் கட்சியும் சீமானுக்கும் அவ்வளவுதான் அரசியல் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ எங்கள் தம்பியை முதல்ல ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அந்த பொதுக்கூட்டத்தில் எங்கள் தம்பி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன செய்ய இருக்கிறார்னு விளக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசலாம்.
இல்லை பயங்கர மாநாடு போடுறாரு, எந்த யார்கிட்ட கேட்டாலும் சீமா குடும்பத்தில் ஒரு சீமானுக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்றாங்களாம். அதனால வந்து இது வந்து இளைஞர் மத்தியில ஒரு பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுத்திருக்கு. அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பயங்கரமான வீழ்ச்சியா இருக்குன்னு
தம்பி தம்பி நாங்கள் பதிமூணு ஆண்டு காலம் இந்த மண்ணினுடைய வாழ்முறைக்கா வாழ் உரிமைக்காக போராடி இருக்கிறோம். Hydro carbon, methane, ethane, Sterlite, Parandur விமான நிலையம், என்ன இன்னைக்குல டங்ஸ்டன் போன்ற எல்லாத்திற்கும் மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்காக தொடர்ந்து பதிமூணு ஆண்டு காலம் குரல் கொடுத்து போராடிட்டு இருக்கோம். எட்டு வழி சாலைக்கு போராடி இருக்கிறோம். எட்டு வழி சாலை நிறுத்தப்பட்டு இருக்கிறது. அதாவது பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக மரியாதைக்குரிய எங்கள் சித்தப்பு எடப்பாடி கொண்டு வரதுக்கு காரணம் யாரு? எங்க அண்ணன் சீமா. அது போல எங்க தம்பி விஜய முதல்ல இதெல்லாம் போராட சொல்லு.
இப்பதான் எனக்கு வேங்க வேணாங்கிறது.
தெரியுதா? இது தம்பி, இது வந்து ஏசி காரில் போய் ஸ்டார்ட் கட் அப்படி கிடையாது. களத்துல நின்று வேவாத வெயில்ல வெந்த தணல்ல கண்ணு மூடி பிதுங்க பிதுங்க என்ன தேடி தேடி அலைஞ்சு இருக்க கருத்து கருத்தியல் இந்த மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்தாதான் இது போல முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுகளை வாங்க முடியும். சரி, நேத்தி கூட எங்கள் அண்ணன் சொன்னார, வாங்கப்பா சவால்ப்பா, நீங்கள் வந்து ஐம்பது ஆண்டு கால கட்சி தானே, தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக என்கிற ரெண்டு பெரிய கட்சி இருக்குல்ல, எத்தனை கட்சி இருந்தாலும் தனித்தனியாக நின்னுங்கிறாரு. இதுக்கு யார் வந்து பொறுப்பேற்று நாளைக்கு நாங்கள் தனியாக நிற்கிறோம், நாங்களும் சீமானை போல தனியாக நிற்கிறோம் சொல்லுவதற்கு தெம்பு திராணி ஆண்மை இருந்த ஒரு மகனை காட்டு தம்பி, அதுக்கப்புறம் பேசு நீ. புரியுதா? அதனால வந்து அண்ணன் வந்துட்டாரு தம்பி, தம்பி வரட்டும், தம்பி வருது எங்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு சதவீதம் கூட எங்களுக்கு வந்து வருத்தம் இல்லை, தம்பி வரட்டும். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிற கோடான கோடி பிரச்சனைகளுக்காக தம்பி போராடட்டும், போராடி வெற்றி பெறட்டும். தம்பி, நாங்களே உயர்ந்த கருத்துக்களை சிறந்த லட்சியத்தை இந்த மண்ணிலே வைத்து முட்டி தேய தேய போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
புரியுதா? நாங்களே வெற்றி பெற முடியல. இனி இப்போதான் முப்பத்தாறு லட்சம் வாக்கு வாங்கியிருக்கிறோம். எங்க தம்பி அதான் நேற்று எங்கன்னு சொன்னார்ல, டேய் நாங்களே அன்னாசி பழம் வச்சிருக்கிறோம், எங்களுக்கே வாய் கிழிஞ்சு ரத்தம் ஓடுது, எனக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கிறான் பலாப்பழம் வச்சுக்கிட்டு அவன் நிலைமையை என்னன்னு பார்க்குற எனக்கு வருத்தமாக இருக்குன்னார்ல, அதுதான் என் தம்பி விஜயனுடைய நிலைப்பாடு. புரிஞ்சுங்களா? இனிமேல் தம்பியை பற்றி அவர் வந்து முதலமைச்சர் ஆயிடுவார், அவர் பிரதம மந்திரி ஆயிடுவார், அவர் வந்து இந்த மண்ணினுடைய ப கடவுள் அப்படிலாம் யாரும் தயவு செய்து கேள்வி கேட்காதீங்க. அதாவது இந்த மண்ணிலே ஆக்கப்பூர்வமான அறிவார்ந்த அறிவு சிறந்த கேள்விகளெல்லாம் அதாவது முடங்கி கிடக்கு, அதை எடுத்து வாங்க. ஏன்னா அவர் வந்துட்டார், நக்குமா வந்துட்டான், நயன்தாரா வந்துட்டாங்க, அப்புறம் வந்து குஷ்பு வந்துட்டு, இதெல்லாம் கேட்காதீங்க. நாங்கள் எங்கள் அண்ணன் seeman இந்த மண்ணினுடைய வாழ்வாதாரத்தை, இந்த மண்ணினுடைய மேம்பாட்டை பற்றி பேசக்கூடியவர்கள். எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை நடக்குது, அதை பற்றி கேட்க மாட்டேங்கிறீங்க. எங்கு பார்த்தாலும் வந்து க அதாவது கஞ்சா விற்கிது, அபின் விற்கிது, கொக்கரையன் விற்கிது. எங்கள் தம்பி பள்ளி படிக்கிற தம்பி பாக்கெட்டில் வச்சுக்கிறான், அதை பற்றி கேட்க மாட்டேங்கிறீங்க. தம்பி விஜய் கட்சிக்கு வந்துட்டாரு, நாளைக்கு முதலமைச்சர் சொல்கிறாரு. இதெல்லாம் என்ன தம்பி? போராடணும் தம்பி, அப்புறம் போராட்ட காலத்தில் வெற்றி பெறணும்.
அதனால்தான் வேளாண்மை செய்தால் கொங்கு வேளாளர், வீரகோடி வேளாளர், அவர் தேவேந்திர குல வேளாளர். வேளாண்மை செய்கிறவன் வேளாளன். அறிவிக்க சொல்லி போராடினோம். பட்டியல் சமூகத்தில் எடு என்னை தாழ்த்தப்பட்டவனாக இருந்து தன்மானத்தை இழக்க தமிழ் மகன் நான் தயாராக இல்லை. இல்லை, அந்த பட்டியல் பிரிவில் இருந்தால் உனக்கு சலுகை. சலுகை வேண்டாம், என் தேர்ந்த செருப்புக்கு சமம் வேண்டாம். எனக்கு வேண்டியது என் உரிமை. அப்ப என் உரிமை என்ன? என்னை ஏத்து, எதுல ஏத்து? பிசி எம்பிசில ஏத்து, பேக்வேர்ட் மோஸ்ட் பேக்வேர்ட்ல கொண்டு போ. இதுல பதினஞ்சு இருக்கா? பதினெட்டுல மூணு எடுத்து கொடுத்துட்டியா? மீதியை கொண்டாந்து அஞ்சை வை, இருபது. ஷெட்யூல் ட்ரைப்ஸ், எஸ்சி எஸ்டி, அந்த எஸ்டிக்கு கொடுத்துட்டு எஸ்சி கொடுத்துட்டு எல்லா பழங்குடி மக்கள் கொடுத்து மீதி பறையர் தேவேந்திரர் நாங்க இருக்கோம். பிரி எங்களுக்கு குடிய என்ன தேவேந்திரர் எவ்வளவு என்ன எண்ணிக்கைக்கு ஏற்ப பிரிச்சு கொடுத்துரு, அவ்வளவுதானே.